நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, திங்கட்கிழமை தோறும் கானான் பயணம் என்கிற தலைப்பிலே யாத்ராகமம் புஸ்தகத்தை நம்ம தியானித்து கொண்டே வருகிறோம். நாற்பது ஆண்டு காலம் வனாந்திரத்திலே அவர்கள் பயணம் செய்தார்கள். கத்தோலிக்க வேதாகமத்திலே இந்த யாத்ராகமம் என்கிற பெயரை அவர்கள் மிக அழகாய் விடுதலை பயணம் என்று எழுதி வைத்திருக்கிறார்கள். ஒரு மனிதன் இந்த உலகத்தின் பாவ அடிமைத்தனங்களிலிருந்து விடுதலையாகி ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்று ஆண்டவருக்குள்ளாக அவன் வாழ, ஆண்டவருடைய வழியை பின்பற்றி அவன் நடந்து வரும் பொழுது அவனுக்கு என்னென்ன இடர்பாடுகள் வரும், ஆண்டவர் அவனை அதன் நடுவிலே எப்படி வழி நடத்துவார், ஆண்டவருடைய வழிநடத்துதலை பின்பற்றி அவர் பின்னால் நடந்து வரும் பொழுது அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்துக்குள் போனது போல நாமும் இந்த உலக வாழ்க்கையை முடித்து பரம கானான் ஆகிய பரலோக ராஜ்யத்திற்குள்ளே நாம் கடந்து வர முடியும். அதற்குத்தான் இந்த நாற்பது அதிகாரம். நாற்பது ஆண்டு காலம் நடந்தார்கள். நாமும் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்ற பிறகு இந்த உலகத்தில் எத்தனை ஆண்டுகள் நம்ம வாழ்கிறோமோ, ஆண்டவர் அனுமதித்திருக்கிறாரோ அத்தனை வருடங்களும் இந்த யாத்ராகமத்தில் இருக்கிற இந்த பிரச்சனைகளைத்தான் நம்ம சந்திக்கிறோம். பெயர்கள் வேற வேற இருக்கலாம், பிரச்சனை இதுதான். அந்த பிரச்சனையின் நடுவிலே ஆண்டவர் நம்மை எப்படி விடுதலை செய்து நம்மை ஒவ்வொரு அந்த ஹடில்ஸாய் ஒவ்வொரு தடையாய் நம்ம எப்படி தாண்டி வர வேண்டும் என்கிற காரியத்தையும் இங்கே நமக்கு பதிவு செய்து வைத்திருக்கிறார். ஆகவே யாத்ராகமத்தை படிப்பது என்பது மிக மிக முக்கியமானது ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு. அப்படித்தான் நம்ம இதுவரைக்கும் முதல் இருபத்தி ரெண்டு அதிகாரத்தை கற்றுக்கொண்டு இருபத்தி மூன்றாவது அதிகாரத்திற்கு இப்பொழுது நாம் வருகிறோம். வனாந்திரத்திலே ஆண்டவர் இவர்களை வழிநடத்தி கொண்டே வருகிறார். இவர்களுக்கு பிரச்சனை ஏற்படும் பொழுதெல்லாம் இயற்கைக்கும் அப்பாற்பட்ட சில வல்லமைகள், அற்புதங்களை நடத்துகிறார். செங்கடலை இரண்டாக பிளந்தார், மாராவின் தண்ணீரை மதுரமாய் மாற்றினார், வானத்திலிருந்து அப்பத்தை ஒவ்வொரு நாளும் கொடுத்தார். ஒரே செருப்பு தான், ஒரே ட்ரெஸ் தான். அந்த ட்ரெஸ்ஸு பழசாக போகவும் இல்லை, செருப்பு கிழிஞ்சி போகவும் இல்லை. நாற்பது ஆண்டு காலம் ஒரே ட்ரெஸ்ஸு. அப்படின்னா சின்ன பையனுக்கு ஒரு ட்ரெஸ் போட்டிருக்கான், அவன் நாற்பது ஆண்டு காலம் நடக்கிறான். இப்போ நாற்பது வயசாயிற்று. அவனுடைய உருவம் வளர வளர அவனுடைய உடையும் வளர்ந்து கொண்டே இருந்திருக்கிறது. எவ்வளோ பெரிய அற்புதம் பாருங்கள்.
நாற்பது ஆண்டு காலம் ஒரே செருப்பு தான். அஞ்சு வயசு பையனுக்கு கால் அளவு கம்மியாக இருக்கும். அன்னைக்கு அவன் போட்ட அதே செருப்பு தான் நாற்பது வருஷமும் அந்த செருப்பு தான் போட்டிருக்கிறான். என்றால் அவன் வளர வளர செருப்பும் வளர்ந்திருக்கிறது. எவ்வளோ பெரிய அற்புதம் பாருங்கள். அவ்வளவு காரியங்களை செய்து வழிநடத்தி கொண்டே வந்தவர் எப்போதுமே வாழ்க்கை அப்படியே பரவசமாய் அற்புதமாகவே ஆண்டவர் எல்லாவற்றையும் நடத்துவார் என்று நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. அதற்கு அழகாய் இருபதாம் அதிகாரத்திற்கு வரும் பொழுது வனாந்தரத்திலே ஆண்டவர் தம் மக்களை இருக்க வைத்து தம்முடைய பிரமாணங்களை கற்றுக் கொடுத்தார். எப்போதுமே மோசே வந்து ஆண்டவர்கிட்ட கேட்டு கீழே வந்து தன்னுடைய கோலை வைத்து அற்புதங்களாக செய்கிறது மட்டும் வாழ்க்கை அல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. இன்னைக்கு அப்படித்தான் நிறைய பேர் அற்புதங்களை பின்பற்றி ஆண்டவரிடத்தில் வர்றாங்க. அற்புதம் நடக்கலைன்னு உடனே பின்வாங்கி போய் விடுகிறார்கள். அநேகர் அப்படி இடரல் அடைகிறார்கள். ஏன்னா அவங்க யாத்ராகமத்தை சரியாக படிக்கலைன்னு அர்த்தம். இந்த யாத்ராகமத்தில் கட்டளைகளையும் கற்பனைகளையும் கொடுத்து அதை கைப்பற்றி நீங்கள் பின்பற்றி வாருங்கள் என்று சொன்னார். இப்போ ஆண்டவர் மிக முக்கியமான ஒரு காலகட்டத்துக்குள்ள இருபத்தி மூணாம் அதிகாரத்திலிருந்து நம்மளை நமக்கு அவர் கற்றுத்தருகிறார். வாசிக்கலாமா? உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். யாத்திராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்திலே பதினான்காவது வசனத்தையும் பதினேழாவது வசனத்தையும் நான் வாசிக்கிறேன். பதினாலு, வருஷத்தில் மூன்று தரம் எனக்கு பண்டிகை ஆசரிப்பாயாக. ஆண்டவர் வனாந்திரத்திலே அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் கொடுத்த ஒரு கட்டளை இது. வருஷத்தில் மூணு தடவை நீங்கள் எனக்கு பண்டிகையை ஆசரிக்க வேண்டும். பண்டிகை ஆசரியுங்கள். பதினேழாவது வசனம், வருஷத்தில் மூன்று தரம் உன் ஆண் மக்கள் எல்லாரும் கர்த்தராகிய ஆண்டவருடைய சந்நிதியில் வரக்கடவீர்கள். வருஷத்தில் மூணு தடவை உன்னுடைய ஆண் மக்கள் எல்லாரும் ஆலய பிரகாரங்களிலே வரக்கடவர்கள். அன்றைக்கு ஆண்கள் மட்டும் வரணும். இன்றைக்கு அப்படி இல்லை, எல்லாரும் வரணும். எல்லாருமே ஆண்கள் தான், எல்லாருமே பெண்கள் தான், எல்லாருமே ஆண்கள் தான். ஆண்டவருடைய பார்வையில் எல்லாம் சமம். யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமையானவன் என்றும் இல்லை, சுயாதீனவன் என்றும் இல்லை, ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை. புதிய ஏற்பாட்டு திருச்சபையில் புதிய ஏற்பாட்டு திருச்சபையில் இந்த பண்டிகைகளை கொண்டாடணுமா? கொண்டாட வேண்டும், கட்டாயம் கொண்டாடணும்.
மூன்று தரம் எனக்கு பண்டிகை ஆசரிப்பாயாக அப்படின்னு ஆண்டவர் தெளிவாய் சொல்லியிருக்கிறார். இந்த மூணு பண்டிகை என்னென்னா, நிறைய பண்டிகைகள் ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்தார். அதையெல்லாம் ஒன்றாக அடக்கி மூணு தலைப்பில் ஆண்டவர் வச்சிருக்கார். மூன்று பண்டிகை. முதல் பண்டிகை பஸ்கா பண்டிகை, புளிப்பில்லாத அப்ப பண்டிகை, ஏழு நாள் கொண்டாட்டம் அது பஸ்கா பண்டிகை. ரெண்டாவது வாரங்களின் பண்டிகை, அதுக்கு இன்னொரு பெயர் கொடுக்கணும்னா பெந்தேகோஸ்தே பண்டிகை, வாரங்களின் பண்டிகை. மூன்றாவது பண்டிகை கூடார பண்டிகை, கூடார பண்டிகை. இந்த மூன்று பண்டிகைகளும் ஞான அர்த்தம் உடையவைகள். அதுதான் மூணு தரம் அப்படின்னு சொல்றார். நீங்கள் பழைய ஏற்பாடை படித்து பார்த்தீங்கன்னா, யாத்திரை படித்து பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை இருக்கு பாருங்கள். வருஷத்தில் ஐம்பத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை. அந்த ஐம்பத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை பண்டிகை தான், ஓய்வு நாள் பண்டிகை. எங்கள் தேவ சமூகத்தில் நீங்கள் எப்பெல்லாம் கூடி வர்றீங்களோ அப்போல்லாம் பண்டிகை மனப்பான்மையோட மகிழ்ச்சியோடு நீங்கள் வரணும். அதனால தான் சங்கீதக்காரர் தாவீது திரும்ப திரும்ப எழுதுகிறார், மகிழ்ச்சியோடு அவருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடு அவருடைய சந்நிதி முன் வாருங்கள். நாம் அவர் மேய்ச்சலின் ஆடுகள். மகிழ்ச்சியோடு வாருங்கள். கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் எனக்கு சொன்ன பொழுது மகிழ்ச்சியாயிருந்தேன். ஞாயிறு ஆராதனையே பண்டிகை தான். ஓய்வு நாள் ஆராதனை பண்டிகைன்னு கொண்டாடினாங்க. பண்டிகை தான். அறுப்பின் பண்டிகை, சேர்ப்பின் பண்டிகை, நிறைய பண்டிகைகள். இதில் முதல் பண்டிகை பஸ்கா. இந்த மூன்று பண்டிகை ஞான அர்த்தமுள்ள பண்டிகை. ஏன்னா பழைய ஏற்பாட்டில் அந்த பண்டிகையை கொண்டாடினாங்க, புதிய ஏற்பாட்டில் அதனுடைய நிஜம் வந்து இயேசு கிறிஸ்து. இந்த நிழல் நிழலாட்டமாய் இந்த பண்டிகைகள்லாம் கொடுத்தார். நிழல் அதுக்காக ஒளிஞ்சு போயிடாது. நிஜம் வந்தாலும் அந்த நிஜத்தை சரியாய் விளங்கி கொள்ள நிழல் நிஜத்தின் மேல் வந்து அமரணும் கரெக்டாக. அதனால தான் பழைய ஏற்பாட்டையும் புதிய ஏற்பாட்டையும் கொடுத்துருக்காரு. அப்படின்னா பழைய ஏற்பாடு வேண்டாம், புதிய ஏற்பாடை மாத்திரம் வச்சுக்கிடுங்கன்னு சொல்லியிருக்கலாம்ல. பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் ஒன்று. ஏன்னா பழைய ஏற்பாடு நிழல், புதிய ஏற்பாடு நிஜம். இந்த நிஜம் அப்படிங்கிற அந்த மேலே இந்த நிழல் வந்து அமர்ந்தாதான் ஆண்டவர் அந்த இமேஜ் கரெக்டாக நமக்கு தெரியும்.
நிழல் ரொம்ப முக்கியம். அதனால தான் புகைப்படம் எடுக்கிறதுலே சொல்லும்போது அதை நிழல் படம் என்று சொல்லுவார்கள். நிழல் படம் ரொம்ப முக்கியம். இந்த மூன்று பண்டிகையும் என்ன ஞான அர்த்தம்னு நான் முதல்ல சொல்லிடுறேன். அதன் பிறகு ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இந்த மூன்று பண்டிகைகளை தொடர்ந்து நம்ம தியானிக்கலாம். முதலாவது பஸ்கா பண்டிகை என்பது நம்முடைய ரட்சிப்பின் அனுபவத்தை குறிக்கிற கிறிஸ்துவுக்குள் நாம் பெற்றுக்கொண்ட புது வாழ்வின் அனுபவம். கிறிஸ்துவுக்குள் நாம் பெற்றிருக்கிற ரட்சிப்பின் அனுபவம், அதுக்கு புது வாழ்வு. பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. நம்முடைய பஸ்கா அடிக்கப்பட்டிருக்கிறாரே, அப்ப இயேசு கிறிஸ்து தான் நம்முடைய பஸ்கா. பழைய ஏற்பாட்டில் நிழலாட்டமாய் ஒவ்வொரு குடும்பத்தாருடைய எண்ணிக்கைக்கு தக்க ஒரு ஆட்டுக்கடாவை அவர்கள் பஸ்காவாய் பலியிட்டார்கள். அதை உணவாய் எடுத்துக்கொண்டார்கள். புதிய ஏற்பாட்டு திருச்சபையிலே நிஜமான பஸ்கா இயேசு கிறிஸ்து சகல உலகத்தின் பாவத்தால் எல்லா ஜனத்தினுடைய பாவத்திற்காகவும் இயேசு பலியானார். இந்த பஸ்கா பண்டிகை அதனுடைய ஞான அர்த்தம் கிறிஸ்துவில் புது வாழ்வு. ரெண்டாவது பண்டிகை பெந்தெகோஸ்தே பண்டிகை அல்லது வாரங்களின் பண்டிகை என்று சொன்னோம். இந்த மூன்று பண்டிகையும் வருகிற ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். உபாகம புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். நன்றாய் நீங்கள் மனப்பாடமாய் வைத்துக் கொள்வதற்கு எளிமையாய் இருக்கிற வசனம் உபாகமம் சிக்ஸ்டீன் சிக்ஸ்டீன், பதினாறாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். வருஷத்தில் மூன்று தரம் புளிப்பில்லாத அப்ப பண்டிகையிலும் வாரங்களின் பண்டிகையிலும் கூடார பண்டிகையிலும் உன் ஆண்மக்கள் எல்லாரும் உன் தேவனாகிய கர்த்தர் தெரிந்து கொள்ளும் ஸ்தானத்திலே அவர் சந்நிதிக்கு முன்பாக வந்து காணப்பட கடவர்கள். அப்ப மூன்று பண்டிகை. முதல்ல பஸ்கா பண்டிகை, ரட்சிப்பின் அனுபவம், புது வாழ்வு, புது வாழ்வின் அனுபவம். அந்த பண்டிகை நமக்கு ஞான அர்த்தமாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது வாரங்களின் பண்டிகை அல்லது பெந்தேகோஸ்தே பண்டிகை. அது என்ன பண்டிகை? தேவனுடைய பெலன், திரித்துவத்தின் மூன்றாம் நபராகிய தூய ஆவியானவராகிய கடவுள் நமக்குள்ளே வந்து வாசம் பண்ண துவங்கின அந்த நாள் நினைவு கூறுதலாய் ஒவ்வொருவரும் ஆவியின் அனுக்கிரகத்தை என்றைக்கு பெற்றுக்கொண்டீர்கள்? ஆவியானுடைய அபிஷேகத்தினாலே என்றைக்கு நிரப்பப்பட்டீர்கள்? அன்றிலிருந்து உங்களுக்கு ஒரு தெய்வீக பலன், ஒரு தெய்வீக அன்பு, பாவத்தை எதிர்த்து நிற்கிற ஒரு பலன், பாவத்தை அருவருக்கிற ஒரு இருதயம் நமக்குள்ளே கொடுக்கப்படுகிறது. இந்த உலகத்தில் பாவம் இல்லாமல் பரிசுத்தமாய் வாழ வேண்டுமானால் இந்த ரெண்டாவது பண்டிகை ஆகிய பெந்தேகோஸ்தே பண்டிகை நமக்கு மிக மிக முக்கியம். அந்த ஆவியானுடைய அனுக்கிரகம் நம்மை நிறைத்து நம்மை வழி நடத்துகிற புது பெலன். பஸ்கா பண்டிகை புது வாழ்வு, வாரங்களின் பண்டிகை புது பெலன், புது பெலன். மூன்றாவது கூடார பண்டிகை. இந்த கூடார பண்டிகை நமக்கு எதை ஞானார்த்தமாய் கொடுக்கிறது என்றால், இந்த உலகம் சாஸ்வதம் அல்ல, இந்த உலகம் நமக்கு நிரந்தரம் அல்ல, இந்த உலகத்தில் உள்ள கட்டடங்கள் நம்மை காப்பாற்றாது. இந்த உலக வாழ்க்கையை விட்டுவிட்டு தேவனுடைய ராஜ்யத்துக்குள் நாம் போகிறோம். அங்கே தான் அஸ்திபாரமுள்ள நகரங்களுக்காய் ஆபிரகாம் காத்திருந்தார். அதனால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஈசாக்கோடும் யாக்கோபோடும் கூடாரங்களிலே குடியிருந்தார். இந்த உலக வாழ்வே ஒரு டெம்பரவரி, தற்காலிகமான வாழ்க்கை. அதனால தான் எலிசா கேயாஸ்ட சொன்னார், ஒலிவ தோப்புகளை வாங்குகிறதற்கும் வீடுகளை கட்டுகிறதற்கும் இதுவா காலம் என்று அன்னைக்கே சொன்னார். அப்போ இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு டெம்பரவரி. அதனால் டெம்பரவரியாக வாழக்கூடிய வீடு தான் கூடாரம். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த பண்டிகை நாளில் உங்களை வீட்டை விட்டு நீங்கள் புறப்பட்டு ஆண்டவருடைய ஆலய பிரகாரங்களில் வந்து டென்ட்டு போட்டு அதில் தங்கியிருங்க. இந்த பண்டிகை முடிகிற வர உங்களுடைய சிந்தனை முழுவதும் மாறி ஒரு புதிய சிந்தனை தேவனுடைய ராஜ்யத்திற்கு, நான் இந்த ராஜ்யத்திலே அந்த பண்டிகையை கொண்டாட வேண்டும். அதை சிம்பாலிக்காக நமக்கு சொல்லுவதுதான் கூடார பண்டிகை. புதிய சிந்தனை, பரலோக சிந்தனை. அப்போ பஸ்கா பண்டிகைனா புது வாழ்வு, வாரங்களின் பண்டிகை அல்லது பெந்தெகோஸ்தே பண்டிகை என்றால் புது பலனால் தரிப்பிக்கப்படுதல், கூடார பண்டிகை என்றால் புதிய சிந்தனை, ஒரு பரலோக சிந்தை நமக்குள்ளே உருவாவது. இந்த மூன்று காரியங்களையும் மறந்துவிடவே கூடாது. ஒவ்வொரு வருடமும் இது நமக்குள்ளே புதுப்பிக்கப்பட்டு கொண்டே இருக்கணும். அதைத்தான் இன்றைய தென்னிந்திய திருச்சபைகளிலே நாம் கொண்டாடுகிறோம். முதலாவது அறுப்பின் பண்டிகை, அத்தம் பஸ்கா பண்டிகை. ஆண்டவரால் ரட்சிக்கப்பட்ட, ஆண்டவரால் தாகம் தீர்க்கப்பட்ட திருச்சபை கிறிஸ்தவ மக்கள் அத்தனை பேரும் வெறுங்கையோடு அவர் சந்நிதிக்கு வரக்கூடாது. அவருக்கு அறுப்பின் பண்டிகையாய் நம்முடைய காணிக்கைகளோடு கொண்டு வருகிற அந்த பண்டிகை, அதை கொண்டாடுகிறோம். ரெண்டாவது வாரங்களின் பண்டிகை அல்லது பெந்தெகோஸ்தே பண்டிகைக்கு பதிலாக தான் இன்னைக்கு தென்னிந்திய திருச்சபையிலே பிரதிஷ்டை பண்டிகை. நம்மையே நாம் பிரதிஷ்டை பண்ணிக்கொள்ள வேண்டும் ஒவ்வொரு வருடமும். அதற்கு தானே அந்த பண்டிகை.
கூடார பண்டிகை அமெரிக்க ஐக்கிய தேசத்தில் அன்றிலிருந்து இன்று வரை அவர்கள் மகிழ்ச்சியாய் கொண்டாடுகிறார்கள். நாம் அதை கொண்டாடுவதில்லை. அதற்கு பதிலாக கூடார பண்டிகைக்கு பதிலாக தென்னிந்திய திருச்சபையில் ஆனுவல் கன்வென்ஷன், உயிர் மீட்சி கூட்டங்கள், அது ஆவிக்குரிய கன்வென்ஷன் கூட்டங்கள் என்று மூன்று நாள் நடத்துகிறோம். அதுதான் நம்முடைய பரலோக சிந்தனையை நாம் புதுப்பித்துக் கொள்வதற்காய் வைத்திருக்கிற பண்டிகை. இந்த மூன்று பண்டிகையும் தென்னிந்திய திருச்சபையில் கொண்டாடுகிறோம். ஆனால் இதை இன்னும் நம்ம இந்த வேதாகம அறிவோடு இந்த யாத்ராகமத்தில் நாம் கற்றுக்கொண்டு கொண்டாடினால் ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளாய் நாம் அவருடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம், ஆண்டவரே, இந்த நாள் முதல் நான் ஒவ்வொரு வருடமும் இந்த மூன்று பண்டிகையும் வருடத்திற்கு ஒரு முறை அல்ல, ஒவ்வொரு நாளும் நான் என்னை புதுப்பித்துக் கொள்ள, இந்த புது வாழ்வின் அனுபவம், புது பலனால் தரிப்பிக்கப்படுகிற அந்த அனுபவம், புதிய சிந்தனை என்கிற அந்த அனுபவம் எனக்கு இதை கற்றுத்தாரும் என்று சொல்லி நாம் ஜெபிப்போமா? அன்பும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, நீர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற அந்த நிழலாட்டமான ஆராதனைகளும் காரியங்களும் ஆண்டவரே நிஜத்திற்குள்ளே வரும் பொழுது அவைகளை நீர் எதற்கு உருவாக்கினீர் என்பதை நாங்கள் எங்கள் வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்ள உதவி செய்தருளும். புது வாழ்வின் அனுபவத்தை பெறவும், புதிய தெய்வீக பலனால் நாங்கள் தரிப்பிக்கப்படவும், புதிய சிந்தனையாகிய பரலோக சிந்தனையை நாங்கள் தரித்து கொள்ளவும் எங்களுக்கு உதவி செய்யும். ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.